நேஷனல் ஹெரால்டு வழக்கு தீர்ப்பின் மூலம் எதிர்க்கட்சி தலைவர்களை பழிவாங்குவதற்காக ஒன்றிய பாஜக அரசினால் மத்திய புலனாய்வு அமைப்புகள் தவறாக பயன்படுத்தப்படுவதை மீண்டும் ஒருமுறை நீதித்துறை அம்பலப்படுத்தியுள்ளது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நேஷனல் ஹெரால்டு பண மோசடி வழக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் பிறருக்கு எதிராக அமலாக்கத்துறை தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை டெல்லியில் உள்ள ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் ஏற்க மறுத்துவிட்டது. மேலும் இது தொடர்பாக மேலதிக விசாரணை தொடருமாறு அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் நேஷனல் ஹெரால்டு வழக்கு தீர்ப்பின் மூலம் எதிர்க்கட்சி தலைவர்களை பழிவாங்குவதற்காக ஒன்றிய பாஜக அரசினால் மத்திய புலனாய்வு அமைப்புகள் தவறாக பயன்படுத்தப்படுவதை மீண்டும் ஒருமுறை நீதித்துறை அமலப்படுத்தியுள்ளது. சட்ட ரீதியான எந்த ஒரு முகாந்திரமும் இன்றி இத்தகைய வழக்குகள் அரசியல் எதிரிகளை துன்புறுத்தவும் களங்கப்படுத்தவுமே தொடரப்படுகின்றன. உண்மையையும் அச்சமின்மையையும் தங்கள் பக்கம் கொண்டுள்ள நாடாளுமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் சோனியா காந்தி, மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் எனது சகோதரருமான ராகுல் காந்தி தவறிழைக்காதது நிரூபணமாகியுள்ளது. ஆனாலும் மத சார்பின்மை மற்றும் அரசியலமைப்பின் மாண்பு நெறிகளில் அவர்கள் உறுதியாக நிற்பதை பொறுத்துக் கொள்ள முடியாத பாஜக காந்தி குடும்பத்தினரை தொடர்ந்து வேட்டையாடுவதில் குறியாக உள்ளது. பாஜகவின் இந்த பழிவாங்கும் நோக்கம் நாட்டின் உயர் புலனாய்வு அமைப்புகளின் நம்பகத்தன்மையை மீண்டும் மீண்டும் சிதைத்தும் அவற்றை வெறுமனே அரசியல் எதிரிகளை அச்சுறுத்துவதற்கான கருவிகளாக சுருக்குகின்றது. இவ்வாறு முதல்வர் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.